ஃப்ரெண்ட்ஸ், ஏடிஎம்குள்ளே வந்துக்கிட்டே ஏதோ பண்ணுறாராம், வீடியோ எடுறீ வீடியோ எடுறீங்கிறாரு என்ன.
ஆமாம், நிறைய பேருக்கு தெரியாதுல்ல, ஜிபே வழியாக ஏடிஎம்ல பணம் எடுக்கலாம். ஏடிஎம்மும் இல்லாமல் ஃபோனும் இல்லாமல் அந்த ஜிபேல பணம் எடுக்கிறோம்ல, அது இங்கே வாங்க பாருங்க.
ஃபோன் இல்லாமல் ஜிபே எப்படி அதில் இருக்கும்?
சில ஃபோன் நம்பர் வச்சு எடுக்கலாம்டி. அதுவும் இல்லாமல் ஜிபேல எடுக்கிறது இங்கே வந்து காமி.
ஆ
இந்த யூபிஐ கேஷ் வித்ட்ரான்னு இருக்குல்ல, அது கிட்ட காமி, அதை கிளிக் பண்ணிக்கணும்.
ஆமாம் இருக்குது.
சரியா?
ம்
மேலே யூபிஐ கேஷ் வித்ட்ரான்னு இருக்குல்ல, அதை வச்சுக்கணும்.
ம் ம் வச்சுட்டு பேமெண்ட்டை போடணும்.
பேமெண்ட்டு இங்கே இங்கே காமி.
ம்
எவ்வளோது?
ஐநூறு.
ஐநூறுரூவா போட்டாச்சு. கண்டினியூ கொடுத்தாச்சு. கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறமா இங்கே வா, இந்த ஃபோனை ஓப்பன் பண்ணிவிட்டு ஜிபே ஓப்பன் பண்ணணும்.
இந்த கியூஆர் கோடு வருது.
ஜிபே ஓப்பன் பண்ணிவிட்டு
கியூஆர் கோடை.
ஸ்கேன் கியூஆர் கோடு கொடுத்தாச்சா? ஆ, இங்கே பாரு, இங்கே ஃபோனையும் இதையும் காமி.
ம் ம்
ஏடிஎம்மில் உள்ளதை ஸ்கேன் பண்ணி ஐநூறுரூவான்னு வந்துருச்சா?
ஆ ஆ ஆ பாஸ்வேர்டை போடு.
வித் ட்ரா வித் ஏடிஎம்னு வருதா? ஆ, பாஸ்வேர்டு போட்டாச்சு. இப்போ டிக்கு,
அடிக்கவும் இங்கே அங்கே அடிக்கவும் கிளிங் கிளிங் கிளிங்னு.
இப்போ இந்த டிக் மார்க் வந்துருச்சா?
ஆ
இப்போ இங்கே காமி, இது கேஷ் வருதான்னு பார்ப்போம். வெயிட்டிங் ஃபார் your transaction அப்ரூவல்னு வருது. என்னது டெபிட்டடுன்னு வந்துருச்சு. ஐநூறுரூவா இன்னும் வரல. கேஷு போச்சுன்னா ஐநூறுரூவா அவுட்டு.
இந்த தான் வருதே.
பணம் வருது, பணம் டன். இது மாதிரி தான் எடுக்கணும் நீங்கள்.
எங்க இன்ன வரைக்கும் ஆனே பண்ண வந்திருக்கு.
ஆ,
ஆனே பண்ண வந்திருக்கு.
என்ன உண்மையா பொய்யா? கஷ்டப்பட்டு காசெல்லாம் எடுத்திருக்கேன் ஐநூறுரூவா. உண்மை ஆன் பண்ணியா இல்லையா?
ஆனில் தான் இருக்கு பேசு.
பைத்தியக்கார கம்யூனிட்டி. ஓகே, அவ்வளோதான். இங்கே வந்துருச்சு பாருங்க. ப்ளீஸ். ஆமாம், முடிஞ்சிருச்சு, மறைஞ்சிருச்சு. இவ என்ன பல்ல காமிச்சிக்கிட்டே ஹேன்னு பல்ல காமிச்சிக்கிட்டு அதை எடுக்கணுமா? ஓகே, இது மாதிரி ரொம்ப ஈஸியாக நீங்களும் பணம் எடுத்துக்கலாம். ஜிபே இருந்தால் போதும். ஏன்னா கடைங்கள்ல எல்லாம் போய் ஜிபேல எடுக்கிறீங்கன்னா அதுக்கு பத்து ரூபா இருபது ரூபா
இருபது ரூபா சார்ஜர் வாங்குவாங்க.
சார்ஜர் வாங்குவாங்க. அதுக்கப்புறம்
சார்ஜ் வாங்குவாங்க.
ஆமாம், அதனால ரொம்ப சிம்பிளாக வந்து ஜிபே இருந்துச்சு, இல்லை ஃபோன்பே இருந்துச்சு, உங்கள்கிட்ட என்ன இருக்கோ
அது வந்து இந்த மாதிரி இருக்கிற மிஷினா அந்த பில்லுலாம் வருது. என்ன இது?
பில்லு வந்துருச்சு.
என்ன ஏடிஎம்மு?
இதா இது
அதில் இந்த மாதிரி ஏடிஎம்ல வந்து போட்டிருக்கான்னு பாருங்க. நாங்கள் ஒரு தடவை எஸ்பிஐ பேங்க்லேயும் வந்து
இது எஸ்பிஐ பேங்க்லையும் உண்டு, சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா. இது நம்ம
கரூர் ஐசியா பேங்க்லேயும் போட்டு பார்த்தோம் நாங்கெல்லாம்.
கரூர் வைசியா பேங்க்ல இல்லை, ஒரு சில ஏடிஎம்ல வரும், ஒரு சில ஏடிஎம்ல வராது.
அதுலாம் இல்லை அன்னைக்கு.
ஓகே, பாய். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
அப்படியே பாய்.
பாய்.